ஆபத்தை உணராமல் மக்கள் பாத்திரத்தில் வைத்து பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தொடர் மழை காரணமாக ஆறுகள் பொங்கி பாயும் நிலையில் அவற்றை கடக்க பெரிய அளவிலான பாத்திரங்களை படகு போல் பயன்படுத்தி கிராம பொதுமக்கள் தெலங்கானா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் இரண்டு இரண்டு மாநிலங்களில் உள்ள ஆறுகள், ஓடைகள் ஆகியவற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஆந்திர மாநிலம் அல்லூரி சீதாராமராஜ் மாவட்டம் ஜம்மிக்கூரா கிராமத்துக்கும் ஜம்மிக்கூரா குஞ்சிவாடா கிராமத்துக்கும் இடையே உள்ள ஓடையில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த அந்த ஓட்டையை கடந்து செல்ல யாரும் இல்லை. எனவே பொதுமக்கள் பெரிய பெரிய அளவிலான சமையல் பாத்திரங்களை எடுத்து சென்று அவற்றில் தங்கள் குழந்தைகளை, முதியவர்கள் ஆகியோர் உட்கார செய்து ஆற்றில் ஓடும் தண்ணீரில் இறங்கி தள்ளி சென்று அவர்கள் ஓடையை கடக்க சொல்கிறார்கள். சுதந்திரத்துக்கு பின் எத்தனையோ அரசுகள் வந்து போய்விட்டன. ஆனால் எங்களுடைய பிரச்சனை மட்டும் எங்கு எங்கு செல்லாமல் அப்படியே நிறுத்தி உள்ளது என்று அந்த பகுதி கிராம பொதுமக்கள் புலம்புகிறார்கள்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன். ஆந்திராவில் பெருக்கெடுத்து ஓடும் ஆறுகளில் ஆபத்தை உணராமல் அப்பகுதி மக்கள் பாத்திரத்தை பயன்படுத்தி ஆற்றை கடந்து வருகின்றனர். பெரிய பாத்திரங்களை பயன்படுத்தி ஆற்றை கடந்து வருகின்றனர். ஆந்திராவில் பெருக்கெடுத்து ஓடும் ஆறுகளில் ஆபத்தை உணராமல் மக்கள் பெரிய பாத்திரத்தை பயன்படுத்தி ஆற்றை கடந்து வருகின்றனர்.